திருச்சியில் கார்கில் வீரர் மேஜர் சரவணன் நினைவிடத்தில் திமுகவினர் மலர் வளையம் வைத்து வீரவணக்கம் செலுத்தினர். 1999ஆம் ஆண்டு இமயமலை பகுதியில் உள்ள கார்கில் பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்தது. அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடைபெற்றது. இப்போர் 1999ஆம் ஆண்டு 3ஆம் தேதி தொடங்கி 1999 ஜூலை மாதம் வரை நடைபெற்று இப்போரில் இந்தியா வெற்றி பெற்றது. இப்போரில் ஈடுபட்ட திருச்சியைச் சேர்ந்த மேஜர் சரவணன் போரில் வீரமரணமடைந்தார். அவரை கௌரவிக்கும் விதமாக திருச்சி பேருந்து நிலையம் அருகே உள்ள பெஸ்ட் பள்ளி ரவுண்டானாவில் நினைவகம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு வருடம்தோறும் அவரது தியாகத்தை போற்றும் வகையில் மலரஞ்சலி செலுத்தி கௌரவிப்பது வழக்கம். அதன்படி மேஜர் சரவணனின் 25ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திமுக சார்பாக பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்ட அருண் நேரு தலைமையில் மேஜர் சரவணன் நினைவு தூணிற்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன், திமுக திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பில் பெரியசாமி, மாமன்ற உறுப்பினர் முத்துச்செல்வம் உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.